Hey guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆயிருக்கிற வான்லா அனிமேஷன் சீரிஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட் ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போறோம். ஒரு டிஃபரன்ஸான கான்செப்ட்ல வந்திருக்கிற சைஃபை அட்வென்ச்சர் சீரிஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் எபிசோட் உண்மையிலேயே தாறுமாறா இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. அப்படியே இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பிரஸ் பண்ணிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எபிசோடோட ஓப்பனிங்ல ஒரு அட்வான்ஸான லேபை காட்டுறாங்க. இந்த லேபுக்குள்ள எந்த ஒரு மனுஷனுமே இல்ல, ஒரே ஒரு ரோபோட் தான் இருக்குது. இந்த ரோபோட் பேரு மதர். எதனால இது மதர்னா, மனுஷங்களே இல்லாத இந்த லேப்ல ஒரே ஒரு கை குழந்தை மட்டும் இருக்குது. அந்த குழந்தைய நல்லா பாத்துக்கிறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் தான் இந்த ரோபோட்டை ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க. அதனாலதான் இது மதர். இந்த ரோபோட்டும் அந்த குழந்தையோட உண்மையான அம்மா இருந்தா அந்த குழந்தைய எப்படியெல்லாம் பாத்துக்குவாங்களோ அதே மாதிரி பாத்துக்குது. அந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடுது, அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுது. இப்படியே கொஞ்ச நாள் அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கவே அந்த குழந்தைக்கு படிக்கிறதுக்கு, இந்த லேப்ல வாழ்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கத்து கொடுக்குது. அந்த குழந்தையும் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வளர்றா. இவ தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இவ பேரு ஈவா. இவ பிறந்ததுல இருந்தே இந்த லேபை விட்டு வெளியவே போயிருக்க மாட்டா. இவளுக்கும் வளர வளர நம்மளும் வெளியே போகணும், நம்மள மாதிரி இருக்கிற மக்களை எல்லாம் பார்க்கணும்னு ரொம்பவே ஆசையா இருக்குது. ஆனா ரோபோட் அம்மாவோ எல்லாத்துக்கும் ஓகே சொன்னாலும் வெளியே போறதுக்கு மட்டும் நோ சொல்லிடுறாங்க. அப்படியே ஈவுக்கு சிக்ஸ்த் பர்த்டே வருது. பர்த்டேக்கான பிரசன்டா மதர் ரோபோட்டோ ஒரு ஏஐ டாலரை கிஃப்டா தராங்க. ஈவுக்கு என்னெல்லாம் கொஸ்டின் இருக்கோ அது எல்லாத்துக்குமே அந்த ஏஐ பதில் தரும். ஈவோ எடுத்த எடுப்ப நேரா எக்ஸிட் டோர் கிட்ட ஓடி போய் நின்னு இந்த கதவை எப்படி திறக்கணும், நான் எப்படி மேல போகணும் அதை சொல்லுன்னு கேக்குறா. ஆனா அந்த ஏஐ அதுக்கான நேரம் வரல, அதை சொல்றதுக்கு மட்டும் எனக்கு பர்மிஷன் கிடையாது, நீ டெஸ்ட்ல பாஸ் ஆனா மட்டும் தான் மேல போக முடியும்னு சொல்லுது. ஈவோ மதர் ரோபோட் கிட்ட டெஸ்டா என்ன டெஸ்ட்னு சொல்லுங்க, இப்பவே முடிச்சுட்டு மேல போலாங்கிறா. மதர் ரோபோட்டோ அதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு ஈவ ஒரு சிமுலேஷன் ரூமுக்கு கூட்டிட்டு போறா. அந்த இடத்துல இந்த இடத்த உருவாக்குன ஒரு ஹாலோகிராம் மூலியமா வராரு. ஈவோ ஆர்வத்துல அவர்கிட்ட ஏங்க ஏதோ டெஸ்ட்னு சொன்னாங்க, டக்குன்னு வைங்க முடிச்சுட்டு மேல போறாங்கிறா. அவரோ ஆர்வம்லாம் எனக்கு புரியுதுமா, ஆனா பூமி மனுஷங்க வாழ்றதுக்கு சுத்தமா தகுதி இல்லாம ஆனனாலதான் இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல லேப் அமைச்சு ஒன்ன மாதிரி சில பேர்த்த வளர்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் நடந்து பல நூறு வருஷம் ஆச்சு. என்னோட கணிப்புப்படி இன்னும் கொஞ்ச நாள்ல பூமி நார்மலா மக்கள்லாம் வாழ்ற நிலைமைக்கு மாறிடும். சோ உனக்கு இங்க சில டெஸ்ட் எல்லாம் வைப்போம், அதெல்லாத்துலயும் நீ பாஸ் பண்ணிட்டா நீ மேல போலாம். இதே மாதிரியே இந்த பூமியை சுத்தி நிறைய இடத்துல லேப்ஸ் இருக்குது, அங்க இருக்கிறவங்களும் டெஸ்ட்ல பாஸ் ஆனா மேல வருவாங்க. நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பழைய மாதிரியே பூமியில நல்லபடியா வாழலாம்னு சொல்றான். இதெல்லாம் கேட்க கேட்க ஹீரோயினுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகுது. அதே மாதிரி அந்த இடத்துல நிறைய ஹாலோகிராம் கேரக்டர்ஸ் வந்து விவசாயம்னா என்ன, மெடிக்கல்னா என்ன, இன்ஜினியரிங்னா என்னன்னு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுதுங்க. அப்படியே அடுத்த நாள்ல இருந்து ஹீரோயினுக்கான ட்ரைனிங்குமே ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோயினும் அந்த ஹாலோகிராம்ஸ் கொடுக்குற எல்லா ட்ரைனிங்கையும் ரொம்பவே கடுமையா எடுத்துக்கிறா. இப்படியே நாட்கள் ஓடுது, நாட்கள் வருடங்களா மாறுது. ஹீரோயினும் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிறா. ட்ரைனிங்கும் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. எல்லா வகையான சர்வைவல் ஸ்கில்ஸையுமே வளர்த்துக்கிறா. அதே மாதிரி பூமியில மக்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி வாழணுங்கிறதையும் கத்துக்கிறா. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. இப்ப ஈவாக்கு பதினாறாவது பிறந்த நாள் வந்துருச்சு. நாளைக்கு தான் ஈவாக்கான அந்த ஃபைனல் டெஸ்ட். அந்த டெஸ்ட் நினைச்சு ஈவா ரொம்ப ரொம்ப பதட்டமா இருக்கிறா. மதர் ரோபோட்டோ இவளோட ஹார்ட் பீட் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு என்னம்மா இவ்வளவு பதட்டமா இருக்கிற, பேசாம டெஸ்ட்டை தள்ளி வச்சிடலாமான்னு கேக்குறா. ஆனா ஈவாவோ ஏமா நான் பதட்டமா இல்ல, டெஸ்ட் முடிச்சு வெளி உலகத்தை பாக்கறதுக்காக நான் ரொம்பவே எக்ஸைட்டா இருக்கிறேன், அதனாலதான் இப்படி எல்லா ஹார்ட் பீட்டும் எச்சா இருக்குதுங்கிறா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே ஈவுக்கு தூக்கமே வரல.
வெளியே போய் மனுஷங்களை பார்க்கும்போது எப்படி நடந்துக்கணும், எந்த மாதிரி எல்லாம் அவங்கள்ட்ட பேசணும்னு ஃபுல்லா பிராக்டிஸ் பண்றா. அப்ப அவ இருக்கிற ரூமோட கதவுக்கு பின்னாடி ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இருக்குது. ஈவோ ஏஐ கிட்ட இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, நான் போகணும்னு கேக்குறா. ஆனா ஏஐயோ அந்த இடமெல்லாம் தடை செய்யப்பட்ட பகுதி, அங்க போறக்கெல்லாம் நமக்கு ஆக்சஸ் இல்லைன்னு சொல்லிடுது. ஹீரோயின் தான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டாலே அங்க இருக்கிற சிஸ்டம் ஹேக் பண்ணி அந்த டோரை ஓபன் பண்ணிடுறா. அங்கிருந்து வெளியே போற இவளுக்கு பயங்கரமான சாக்கு. அங்க இவ இருக்கிற மாதிரியே இன்னும் அஞ்சு லேப்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த இடமே ரொம்பவே பாழடைஞ்சு போயிருக்குது. இன்னும் இந்த இடத்த சுத்தி நிறைய ஆளுங்க இருப்பாங்கன்னு இவ சுத்தி முத்தி தேடுறா. ஆனா அங்க இருக்க வேண்டிய யாருமே அங்க இல்ல, எல்லா இடமே காலியா இருக்குது. அப்பதான் அங்க இருக்கிற ஒரு எக்ஸிட் டோர் ஓபன்ல இருக்கிறத கவனிக்கிறா. இவங்க எல்லாம் டெஸ்ட் முடிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க போலன்னு அங்க போய் எட்டி பார்த்தா மேல இருந்து இவளுக்கு ஏதோ வெளிச்சம் மாதிரி தெரியுது. மனுஷங்க தான் அங்க சுத்திட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இவளும் கீழ இருந்து லைட் அடிச்சு சிக்னல் கொடுக்கறா. ஆனா அங்க வந்தது மனுஷன் கிடையாது, ஒரு பெரிய மான்ஸ்டர் மாதிரி ஒரு உருவம் அங்க வருது. அது வர வரவே இவளை ஷூட் பண்ண ஆரம்பிக்குது. இவளும் வேக வேகமா ஓடி போய் இவ ஓபன் பண்ண கதவை திறந்துட்டு உள்ள போறா. மதர் ரோபோட் வேகமா அங்க வந்து என்ன காரியம் பண்ணிட்ட, அங்க எல்லாம் நீ போகவே கூடாது, எதுக்கு போனேன்னு கேக்குறா. ஆனா அதுக்குள்ளேயே அந்த மான்ஸ்டர் அந்த இடத்துக்கு வந்து டோரை உடச்சிட்டு உள்ள வருது. ரெண்டு பேருமே அங்கிருந்து வேக வேகமா ஓடுறாங்க. அந்த மான்ஸ்டர் விடாம ஃபாலோ பண்ணுது. மதர் அங்க இருக்கிற எல்லா செக்யூரிட்டியுமே ஆக்டிவேட் பண்றா. ஆனா எந்த ஒரு செக்யூரிட்டியுமே அந்த மான்ஸ்டரை தடுக்கவே முடியல. எல்லா டிராப்ஸையுமே உடச்சு தள்ளிட்டு அந்த மான்ஸ்டர் வந்துட்டு இருக்குது. வேற வழியே இல்ல, எக்ஸிட் டோரை ஓபன் பண்ணி புள்ளைய வெளியே அனுப்பிடலான்னு பாக்குறா. ஆனா அந்த மான்ஸ்டர் எக்ஸிட் டோரையும் ஷூட் பண்ணி அதையும் உடச்சு விட்டுருது. கிச்சன்ல மதருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ரகசிய வழி இருக்குது. வேக வேகமா கிச்சனுக்கு போய் அந்த வழியை ஓபன் பண்ணிட்டு புள்ளைய அந்த வழியா போக சொல்றா. ஹீரோயினும் நீயும் வாமா, அப்பதான் நான் போவேன்னு சொல்லவே மதர் ரோபோட்டோ இல்லம்மா, இதுக்கு வெளியே என்னால உயிர் வாழ முடியாது, நீ இங்க இருந்து வெளியே போய் வேற அண்டர் கிரவுண்ட் லேப்ஸ்ல மனுஷங்க இருக்காங்களான்னு பாரு, ஒவ்வொரு லேப்லயும் ஆறு பேர் இருக்கணும், ஆனா இந்த லேப்ல நீ மட்டும்தான் உயிரோட பொழைச்ச, உங்ககிட்ட நான் சொல்லாம சில விஷயத்தை எல்லாம் மறைச்சிட்டேன், ஆனா அதை பேசுறதுக்கு இது நேரம் கிடையாது, நீ உடனே போன்னு சொல்லி அவளை தாட்டி விடுறா. அதே நேரத்துல அந்த மான்ஸ்டரும் கதவை உடச்சிட்டு உள்ள வந்துருது. ஹீரோயினுக்கோ கீழே பயங்கரமான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கிற மாதிரி கேக்குது. இவளுக்கு இங்க இருந்து மதரை விட்டுட்டு போறக்கும் மனசு இல்ல, ஆனா வேற வழியும் இல்லாதனால அங்கிருந்து வெளியே வந்துடுறா. ஹீரோயின் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சர்ஃபேஸ் எர்த்தையே பாக்குறா. அந்த இடமே நார்மல் எர்த் மாதிரி இல்லாம ரொம்ப டிஃபரெண்டா இருக்குது. அங்க இருக்கிற செடி கொடி மரம்னு எல்லாமே பெருசு பெருசா இருக்குது. இந்த மான்ஸ்டரும் அந்த லேபை விட்டு வெளியே வரவே இதை பாக்குற ஹீரோயின் அங்கிருந்து ஓடிடுறா. வேகமா ஓடி போய் ஒரு கிளிஃப்ல நின்னு பார்த்தா பூமிக்கு மேல செவ்வாய் கிரகத்துல இருக்கிற மாதிரியே ஒரு லேயர் ஒன்னு ஃபார்ம் ஆயிருக்குது. இப்ப நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம பூமியில தான் இருக்கிறமானே ஹீரோயினுக்கு டவுட் ஆயிருது. தெரியாதனமா அந்த கிளிஃப்ல இருந்து கால் தடிக்கு கீழே விழுந்துடுறா. இந்த இடத்துல கட் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட முடிக்கிறாங்க. ஓஎஸ் உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் எபிசோட் ரொம்ப தாறுமாறா இருந்தது. பூமிக்கு என்னாச்சு, ஹீரோயின் இப்ப பூமியில தான் இருக்காளா, அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல பார்க்கலாம். இனி தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். சோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அது பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் ஆன் டைம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். தரமான அடுத்த எபிசோடில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கே எஸ் ஏ.